திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் பகுதியில் கிருஷ்ணர் கோவில் இடிப்புக்கு கண்டனம் தெரிவித்து கிராம மக்கள் அரசுக்கு எதிராக வீதியில் இறங்கி போராடியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
வந்து அரசு அதிகாரிகள் வேலை செஞ்சாங்க.
இந்த கவர்மெண்ட் ஆபீசர் எல்லாருமே இந்த கோர்ட்ல பதில் சொல்லணும் சார். எங்க ஊருக்கு இதே கோயில் அவங்க கட்டி தரணும் சார்.
ஒப்படைச்சிரும்.
ஒரே ஒருத்தவங்க வழி இல்லைன்னு சொல்லி போட்ட ரிட் பெட்டிஷனுக்கு கவர்மெண்ட் அதிகாரிங்க வேலை செய்யாததுனால உச்ச நீதிமன்றத்துல உயர் நீதிமன்றத்துல இருக்க ஜட்ஜ் ஐயா கோவிலை இடிக்கல, அவங்க இடிக்கணும்னு எந்த ஆர்டரும் போடவே இல்லை. தெரு ஆக்கிரமிப்பு இருக்குதா இல்லையான்னு முதல்ல எங்களுக்கு ஒரு லெட்டர் வைங்கன்னு தான் சொன்னாங்க. கவர்மெண்ட் அதிகாரிங்க ஒழுங்கான முறையில அவருக்கு தகவல் தெரிவிக்காததுனால தான் கண்டெம்ட் கேஸே வந்தது. கண்டெம்ட் கேஸ் வந்ததுக்கோ இவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நேரா வந்து கோயில்ல இருக்கிறவங்களையும் கேட்கல. ஆறு அதிகாரிங்க மேல ரெஸ்பாண்டன்ட் போட்டிருந்தாங்க. ஆறு அதிகாரிகளும் ஒரு லெட்டர் வைக்கலங்க. ரெண்டு வருஷம் வைக்காதது அவங்க தப்பு. அவங்க தப்பு கண்டெம்ட் போட்டதுக்கு பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத கோயில வந்து வேணும்ட்டே வந்து என்னைக்கு எந்த நாள் இன்னைக்கு குடியரசு தின விழா, குடியரசு தின விழால வந்து எல்லாரையும் அனுப்பிட்டு நாளைக்கு வரேன்னு சொன்னவங்க இன்னைக்கே வந்து அராஜகம் பண்ணி கோயில் எடுத்துட்டு போய் மிரட்டி எங்களை கையெழுத்து போட சொன்னாங்க. கையெழுத்துல போட முடியாது, ஊர்க்காரங்க சொல்றதுதான். திங்கக்கிழமைக்குள்ள நாங்க ஏதாவது ஏற்பாடு பண்றோம். எங்க கேஸும் நடக்குதுங்க ஐயா. மூணாவது பெஞ்சில நல்லபடியா நடந்து போயிட்டு இருக்குது. நாளைக்கு கண்டெம்ட் கேஸ் நாங்க மிங்கிள் பண்ணி தரேன்னு சொன்ன நேரத்துல இவங்களோட குத்தெல்லாம் வெளி வந்துரும், இவங்களோட அராஜகம்லாம் வெளியே வந்துரும், இவங்களுக்கு பதவிக்கு ப்ராப்ளம் வந்துருன்றதுக்காக எங்க கோயில வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாங்கய்யா. இந்த கோயிலால யாருக்கும் இடைஞ்சல் இல்லைங்கய்யா. அவ்வளவு பெரிய வண்டி வந்துருக்குதுங்கய்யா. கூட்டைய உடைச்சு எவ்வளவு அராஜகம்யா.
ஒரு போலீஸ்
ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு மக்களுக்கு உதவி பண்ணணும் இல்லாத அவங்களுக்கு துணை நிக்கிறாங்கய்யா. எல்லாத்தையும் நேர்ல வந்து ஒருத்தரை விட்டு ஆராய்ச்சி பண்ண சொல்லுங்கய்யா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.